வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் புலேந்திரன் சுலக்ஷன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஜூன் பதினோராம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். கடந்த அரசாங்கத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் விசாரணைகளை நடத்தி வரும் நிலையிலேயே ரணில் விக்ரமசிங்கவிற்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கிலும் கிழக்கிலும் வெப்பம் அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களிலும் கிழக்கு மாகாணத்திலும் இன்றைய தினம் அதிக வெப்பம் நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் கிழக்கு வடமத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை நிலவும். எனவே மக்கள் அதிக நேரம் வெயிலில் பணியாற்றுவதை தவிர்த்து தண்ணீரை அதிகம் அருந்த வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வீட்டு வசதிகளுக்காக நிதியுதவி வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நிறுவன ரீதியான பாதுகாப்பில் இருந்து சமூகமயப்படுத்தப்படுகின்ற இளைஞர் யுவதிகளுக்கான வீட்டு வசதிகளுக்காக நிதியுதவி வழங்கும் வேலை திட்டத்தை ஆரம்பிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
ආයතනගතව සිට සමාජගත වන තරුණ තරුණියන්ට නිවාස පහසුකම් සපයා ගැනීම සඳහා මූල්‍ය ආධාර ලබා දීම වැඩසටහන ක්‍රියාත්මක කිරීම.
சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களில் பாதுகாப்பு வழங்கப்படுகின்ற சிறுவர்களை சமூகமயப்படுத்தும் போது திருமண எதிர்பார்ப்புடன் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளை அதற்காக முறையான வகையில் தயாராக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அதன்படி நிரந்தரமானதும் பாதுகாப்பானதுமான வீடொன்றை அமைப்பதற்கு இயலுமாகும் வகையில் பயனாளி ஒருவருக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டின் கீழ் ஒரு பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய அடையாளம் காணப்பட்டுள்ள அளவுகோல்களை அடிப்படையாக கொண்டு நிதியுதவியை வழங்குவதற்கு நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி மற்றும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி பதினெட்டு வயது பூர்த்தியாகியுள்ள கடந்த பத்து வருட காலத்தில் நிறுவன ரீதியான பாதுகாப்பில் இருந்து விடுபட்டு திருமணமாக்கி இருக்கின்ற அல்லது திருமண எதிர்பார்ப்புடன் இருக்கின்ற ஆனாலும் நிரந்தரமான பாதுகாப்பான வீடொன்று இல்லாத இளைஞர் யுவதிகளுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்படவுள்ளது. அத்துடன் தகுந்த குடும்ப பின்னணி அல்லது வாழ்வாதாரம் இன்மையால் தொடர்ந்தும் பாதுகாப்பு இல்லங்களில் தங்கியிருக்கின்ற பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த இளைஞர் யுவதிகளுக்கும் இந்த நிதியுதவி வழங்கப்படவுள்ளது.
මුදල් ක්‍රම සම්පාදන ආර්ථික සංවර්ධන ඇමතිතුමා හැටියට ජනාධිපතිතුමාත්, කාන්තා හා ළමා කටයුතු අමාත්‍යතුමියත් ඉදිරිපත් කළ ඒකාබද්ධ යෝජනාව කැබිනට් මණ්ඩලය අනුමත කරා.
மீண்டும் இனவாத அரசியலை மக்கள் நிராகரித்துள்ளனர் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஹர்த்தாலின் தோல்வி தமிழ் முஸ்லிம் மக்கள் இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை என்பதை எடுத்து எம்பும் வகையில் அமைந்துள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
හර්තාලේ මේ රටේ ජනතා, මේ රටේ විශේෂයෙන්ම අපි අපේ ගෞරවය, ප්‍රණාමය, අපේ ආචාර්ය පුද කරනවා උතුරෙත් නැගෙනහිරෙත් ආදරණීය දමිළ සහ මුස්ලිම් ජනතාවට. ඇයි?
வடக்கு கிழக்கில் உள்ள தமிழரும் முஸ்லிம்களும் இன அரசியலுக்கு இனி இடமில்லை என்பதை நேற்று மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள்.
පසුගිය සැප්තැම්බර් මාසේ දාහතර වෙනිදාත්, සැප්තැම්බර් මාසේ විසි එක් වෙනිදාත්, නොවැම්බර් මාසේ දාහතර වෙනිදාත් මේ රටේ ජනතාව ජාතිවාදී දේශපාලන ප්‍රතික්ෂේප කරා.
இதனால் நாங்கள் சுமந்திரனை பற்றி வருத்தப்படுகின்றோம். இங்குள்ள சிலர் எல்லா பக்கங்களிலும் இந்த நாட்டை அழித்து கொள்ளையடித்துள்ளனர்.
මේ රටේ ජනතාව ජාතිවාදී දේශපාලන ප්‍රතික්ෂේප කරා. මේ මහත්තුරු දකුණේ ජාතිවාදය,
வடகிழக்கில் நடந்த ஹர்த்தாலை பற்றியும் பல குற்றச்சாட்டுகள் இந்த அவையில் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அந்த ஹர்த்தால் ஒரு புஸ்வானமாக இருந்தது என்பதை தெளிவாக காண முடிந்தது.
උතුරේ ජාතිවාදය, දකුණේ ජාතිවාදය ගොඩනැගීම සඳහා පාවිච්චි කළා. දකුණේ ජාතිවාදය, උතුරේ ජාතිවාදය ගොඩනැගීම සඳහා, ඒ වර්ණැංවීම සඳහා ඔවුන් පාවිච්චි කරගත්තා.
நேற்று இந்த நாட்டின் மக்களுக்கும் குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர் முஸ்லிம்கள் அனைவருக்கும் மரியாதையுடன் நன்றி தெரிவித்தோம்.
පසුගිය මැතිවරණ දෙකේදීම මේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් අනේ මෙයා නිහඬ කරන්නකෝ ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි.
ஏனெனில் செப்டம்பர் பதினான்கு, இருபத்தி ஒன்று, பதினான்கு ஆகிய தினங்களில் இந்த நாட்டின் மக்கள் இனவாத அரசியலை மறுத்துவிட்டார்கள்.
හරි කරදරයක් නෙමෙයි. මොකක් හරි යමක් කිව්වට කමක් නැහැ. නමුත් දැන් මේ දිගට දිගට මෙහෙම කරනකොට මේක හරි කරදරයක්.
தெற்கில் இனவாதத்தை பயன்படுத்தி அதை வடக்கிலும் தூண்டி வளர்த்தனர்.
නිසා
ஆனால் கடந்த இரண்டு தேர்தல்களில் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் இன அரசியலை மறுத்துவிட்டார்கள்.
හරි ඒ නිසා ඉතාම පැහැදිලිව ඊයේ දවසේ ඊයේ දවසේ
அதனால் தான் மிகவும் தெளிவாக நேற்று வடகிழக்கு தமிழரும் முஸ்லிம்களும் இனவாத அரசியலுக்கு இனி இடமில்லை என்பதை விட்டார்கள்.
ඊයේ දවසේ ඉතාම පැහැදිලිව උතුරේ දකුණේ උතුරේ නැගෙනහිර දමිළ මුස්ලිම් ජනතාව ජාතිවාදී දේශපාලනයට තවදුරටත් මේ රටේ ඉඩ නැහැ කියන එක තහවුරු කරා ඊයේ දවසේ හර්තාලේ සුක්සෙසිලා.
சுமந்திரன் பற்றி எங்களுக்கு வருத்தம் உள்ளது. ஏனெனில் அவர் முற்காலத்தில் சிலர் இனவாத அரசியலில் ஈடுபட்ட போது நடுநிலை வகித்தவர் போல இருந்தார்.
අපි කනගාටු වෙනවා සුමන්තිරන් මන්ත්‍රීතුමා වෙනුවෙන්.
ஆனால் இன்று அவர் கூட தனது அரசியல் வாழ்வை காப்பாற்றுவதற்காக அந்த இனவாத கிணற்றுக்குள் விழுந்து விட்டார்.
මොකද එතුමා අපි විශ්වාස කරන විදිහට, අපි පහුගිය කාලේ දැක්කේ එතුමා යම් මධ්‍යස්ථ තැනක ඉඳගෙන යම් සමහර දේශපාලකයෝ ජාතිවාදී වෙනකොට සමහර මධ්‍යස්ථ තැනක ඉඳගෙන ක්‍රියා කරන කෙනෙක් විදිහට, හැබැයි අද එතුමාට මේ ජාතිවාදී මඩ පොහොරුවෙන් හැරෙන්න සිද්ධ වෙලා තිබෙනවා ඔවුන්ගේ පැවැත්ම වෙනුවෙන්.
நாட்டை பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் சமூக கலாச்சார ரீதியாகவும் அழித்து கொள்ளையடித்துள்ளீர்கள் என்று வெள்ளை ஆடையில் தூய்மையானவர்களாக பேசினாலும் உண்மையில் நீங்கள் அழித்த நாட்டை கடந்த பத்து மாதங்களில் நாங்கள் மீண்டும் கட்டியெழுப்பியுள்ளோம்.
ඒ නිසා අපි දැක්ක අර එහා පැත්තේ මරු අභියෝගයක් කරනවා. පුළුවන් නම් මොනවාද ග්‍රාම සේවා සම්පහක එක කඩවහලා.
கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்ட காலநிலைக்கு சீரமைவான நீர்ப்பாசன விவசாய திட்ட பயிற்சிகை நேற்று உலக வங்கி குழுவினரால் மேற்பார்வை செய்யப்பட்டது. காலநிலைக்கு சீரமைவான நீர்ப்பாசன விவசாய திட்டத்தினால் நூறு மில்லியன் ரூபாய் செலவில் கிளிநொச்சி செம்மன்று பகுதியில் புனரமைக்கப்பட்ட உவர்நீர் தடுப்பணை மற்றும் விவசாய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தெளிக்கரை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட பூசணி மற்றும் நிலக்கடலை பயிர்ச்செய்கையின் விளைச்சலை மேற்பார்வை செய்வதற்கான கள விஜயம் நேற்று உலக வங்கி குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டது.
புனரமைக்கப்பட்ட உவர்நீர் தடுப்பணை கிராமங்களுக்கு செல்லும் உவர்நீரை தடுத்து நிலம் மற்றும் நிலத்தடி நீரின் தரத்தை உயர்த்தி விவசாயம் செய்யும் காணியின் அளவை அதிகரித்து வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு உறுதுணையாக இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த விஷயத்தில் உலக வங்கியின் விவசாய பகுதிக்கு பொறுப்பான மேலாளர் வில்லமார் தலைமையிலான உலக வங்கி குழு திட்டத்தின் பிரதி பணிப்பாளர் ஏ சி ஜி பாபு, பிரதி கிளிநொச்சி பிராந்திய நீர்ப்பாசன பணிப்பாளர் கே கருணாநிதி, துறை சார்ந்த உத்தியோகஸ்தர்களும் இணைந்து கொண்டனர். கிளிநொச்சி பரந்தனில் விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் வாகனத்தின் சாரதி விபத்தின் போது போதைப்பொருள் பாவனைக்குட்பட்டிருந்தார் என்பது நேற்று தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் வாகனத்தின் சாரதி விபத்தின் போது போதைப்பொருள் பாவனைக்கு உடன்பட்டிருந்தார் என மருத்துவ அறிக்கை மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளதுடன் டிப்பர் வாகனத்தின் உரிமையாளரையும் மன்றில் முன்னிலையாகுமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த முப்பத்தி ஓராம் தேதி ஏ ஒன்பது வீதியின் பரந்தன் சந்தைக்கு அண்மித்த பகுதியில் மோட்டார் சைக்கிளில் கிளிநொச்சி நோக்கி சென்ற பெண் ஒருவரை அதே திசையில் பயணித்த டிப்பர் வாகனம் மோதியதில் பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். சாரதி கைது செய்யப்பட்டு நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் நேற்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட வேளை இந்த விடயம் தெரிய வந்துள்ளது.
டிப்பர் வாகனம் அடித்து அதிலே மரணமடைந்த சந்திரசேகரம் யதுகிரி என்கின்ற இளம் பட்டதாரி மரணம் சம்பந்தமான வழக்கு கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த சாரதி போதைப் பொருள் உபயோகித்திருப்பதாக வைத்திய அறிக்கைகள் கூறுகின்றன. அவர் மேலதிக வைத்திய பரிசோதனைக்காக டுவேகொடக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். அந்த வைத்திய அறிக்கையும் வந்திருக்கிறது. அவரை பிணையிலே விடும்படியாக அவர் சார்பாக ஆஜரான சட்டத்தரணிகள் கேட்டுக்கொண்டார்கள். குடும்பத்தினர் சார்பிலே நான் ஆஜராகி சில விஷயங்களை மன்றுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். டிப்பரினாலே ஏற்படுற மரணங்கள் ஏராளமாக இருக்கிறது. அதனை நீதிமன்றத்திலே கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த விபத்து நடந்த விதம் சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டன. முக்கியமாக இந்த வாகனத்தினுடைய உரிமையாளரையும் இந்த வழக்கிலே ஒரு சந்தேக நபராக சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு விண்ணப்பம் செய்திருக்கிறேன். போதைப் பொருள் பாவிப்பவர் ஒருவரிடத்திலே இப்படியான ஒரு வாகனத்தை கொடுத்த பொறுப்பு இந்த மரணத்தை ஏற்படுத்தினதிலே அவருக்கும் பாரிய பொறுப்பு இருக்கிறது. ஆகையினாலே அவரையும் சந்தேக நபராக சேர்த்துக் கொள்ளும்படியான விண்ணப்பம் செய்திருக்கிறேன். அவரை அடுத்த தினத்துக்கு நீதிமன்றத்துக்கு வருமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி மீளவும் வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். அதுவரைக்கும் சாரதியை தொடர்ந்து விளக்கமறியலிலே வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். அவர் சார்பாக செய்யப்பட்ட பிணை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோற்சவத்தில் நேற்று மாலை ஒருமுக உற்சவம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் திருவிழாவான நேற்று மாலை ஒருமுக உற்சவம் இடம்பெற்றது. இன்று மாலை சப்பரத திருவிழா இடம்பெற உள்ளதுடன் நாளை காலை தேர் திருவிழாவும் மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை தீர்த்த திருவிழாவும் இடம்பெற்று மாலை கொடியிறக்கமும் இடம்பெறவுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட அரசு சார்பற்ற நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டிற்கான மாவட்ட அரச சார்பற்ற நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. மாவட்ட மேலதிக அரசு அதிபர் திருமதி நளாயினி இன்பராஜ் தலைமையில் மாவட்ட செயலகத்தின் இரண்டாவது காலாண்டின் முன்னேற்றம் குறித்து ஆராயப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் செயற்படும் அரச சார்பற்ற நிறுவனங்களின் மூன்றாவது காலாண்டிற்கான செயல் திட்டங்களும் மதிப்பாய்வு செய்யப்பட்டன. ஒவ்வொரு அரச சார்பற்ற நிறுவனங்களின் செயல் திட்டங்கள் மற்றும் முன்னேற்றங்களின் முன்வைப்புகள் குறித்து ஒவ்வொன்றாக விளக்கம் அளிக்கப்பட்டன. மேலதிக மாவட்ட செயலாளர் மற்றும் திட்டமிடல் பணிப்பாளர் ஆகியோர் அரச சார்பற்ற நிறுவனங்களின் முக்கிய பங்களிப்பு மற்றும் பொறுப்புகள் குறித்து தெளிவான வழிகாட்டுதல்களையும் வழங்கியதுடன் திட்டங்களின் விளைவை எவ்வாறு திறம்பட அதிகரிக்க முடியும் என்பதனையும் வலியுறுத்தியிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் உதவி மாவட்ட செயலாளர், மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர், உதவி திட்டமிடல் பணிப்பாளர், பிரதேச செயலகங்களின் பிரதி திட்டமிடல் பணிப்பாளர்கள், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர், வலய கல்வி பணிப்பாளர்கள், மாவட்ட அரசு சார்பற்ற நிறுவன ஒருங்கிணைப்பாளர், தொடர்புடைய அரசு பங்குதாரர்கள் மற்றும் முப்பத்தி ரெண்டு அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். இத்துடன் DAN TAMIL ஒளியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் நமது அடுத்த பிரதான செய்தி இரவு எட்டு மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.